ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 30/6/1973. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பாபா மற்றும் குழந்தைகள். ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக்கக்கூடிய, வாழ்க்கையை உயர்ந்ததாக ஆக்கக்கூடிய, ராஜ யோகத்தை கற்பிக்கக்கூடிய நிரந்தர யோகி, சகஜ யோகி மற்றும் கர்ம யோகி ஆக்கக்கூடியவர் அனைவருக்கும் பிடித்தமான பாபா கூறுகின்றார். இந்த குழு எப்படிப்பட்ட குழு? இந்த ஆன்மீக புதிரை தெரிஞ்சிருக்கீங்களா? தெரிந்து கொண்டு விட்டீர்களா அல்லது தெரிந்து கொண்டே இருக்கிறீர்களா? தெரிந்து கொண்டீர்களா அல்லது தெரிந்து கொள்வதன் கூடவே அதனை ஏற்று நடந்து கொள்கின்றீர்களா? தெரிந்து கொள்வது என்பது முதல் நிலை, ஏற்றுக்கொள்வது இரண்டாவது நிலை, மேலும் அதன்படி நடப்பது மூன்றாவது நிலை. நீங்கள் எந்த நிலை வரை வந்திருக்கீங்க? கடைசி நிலை வரை வந்து விட்டீர்களா? யாரெல்லாம் ஆமாம் என்று கூறினார்களோ அவர்களிடம் ஒரு கேள்வி. அதாவது அந்த மூன்றாவது நிலைதான் அனைத்திலும் கடைசி நிலையா? மூன்றாவது நிலை அடைவது சகஜமாக இருக்கா அல்லது அடைந்து விட்டீர்களா? ஆனால் கடைசி என்பதை அடிக்கோடிட்டு கடைசியிலும் கடைசி நிலையாக்கவும். நான் யார்? இந்த விலை மதிப்பற்ற சிரேஷ்டமான வாழ்க்கையில் தன்னுடைய விதவிதமான பெயர் ரூபத்தை தெரிஞ்சிருக்கீங்களா? முக்கிய சொரூபம் மற்றும் முக்கியமான பெயர் என்ன? எப்படி பாபானுடைய அநேக பெயர் அவருடைய காரியத்தை வைத்து பாடப்பட்டிருக்குது. ஆனாலும் கூட முக்கிய பெயர் ஒன்றும் இருக்குது இல்லையா? அதே போல சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய உங்களுக்கு கூட பல பெயர் பல காரியங்களின் ஆதாரத்தில் அல்லது குணங்களின் ஆதாரத்தில் பாபா மூலமாக பாடப்பட்டிருக்குது. அதில் முக்கியமான பெயர்கள் என்ன? எப்போ பிரம்மா வாயின் மூலம் பிறவி எடுத்தீங்களோ அப்போ பாபா எந்த பெயரில் அழைத்தார்?
எதுவரையில் பிராமணன் ஆகலையோ அதுவரையில் எந்த ஒரு காரியத்துக்கும் நிமித்தமாக முடியாது. முதல்ல பிரம்மா வாய் வழி ஞானம் கேட்ட வம்சத்தினர் ஆவீங்க. பிரம்மாவின் உறவில் வந்துதான் பிராமணன், அதாவது பிரம்மா குமாரிகள் பிரம்மா குமாரர்கள் ஆரம்ப பெயராக இதனை தானே எழுதுறீங்க. தன்னுடைய அறிமுகத்தை எந்த பெயரில் தரீங்க? உலகிய மனிதர்கள் எந்த பெயரில் உங்களை தெரிஞ்சிருக்கிறாங்க? பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகள், அதாவது சிரேஷ்டமான பிராமணர்கள் என்ற ரூபத்தில் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. பிரம்மா குமாரிகள் என்ற பெயரை கொண்டவர்கள் தன்னுடைய கடைசி நிலை வரை, அதாவது முற்றிலும் கடைசி நிலையில் இருக்கீங்களா? முற்றிலும் கடைசி நிலை என்றால் ஒவ்வொரு எண்ணம், சொல், செயல், சம்பந்தம், தொடர்பு மற்றும் சேவையில் பிராமண நிலையின் நடைமுறை வாழ்க்கையில் நடந்து வரீங்களா? எண்ணத்திலும் வார்த்தையிலும் சூத்திரத்தன்மை துளியளவு கூட தென்படக்கூடாது. பிராமணர்களுடைய எண்ணம், சொல், செயல் என்னவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பாபா ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. அதன் அனுசாரமாக கடைசியிலும் கடைசியாக இருக்குதா? பிராமண ரூபத்தில் ஒவ்வொரு எண்ணம் ஒவ்வொரு கர்மம் பிரம்ம பாபாவுக்கு சமமாக இருக்குதா? எப்படி பாபாவோ அப்படி குழந்தைகள். எந்த சுபாவம், எண்ணம், சமஸ்காரம் பாபாவுடையதோ அது குழந்தைகளுடையதாக இருக்குதா? பாபாவுக்கு வீணான எண்ணம் வருதா? பலவீனமான எண்ணங்கள் உருவாக முடியுமா? பாபாவுக்கே வரல அப்படின்னா பிறகு பிராமணர்களுக்கு ஏன் வருது? பாபா ஆடாத அசையாத உறுதியான ஸ்திதியில் இருக்கிறார் அப்படின்னா பிறகு பிராமண குழந்தைகளின் கடமை என்ன? தகுதியான குழந்தைகளுடைய கடமை என்ன? பாபாவை பின்பற்றுவது. ஈஸ்வரிய சேவை செய்வது மட்டும் பாபாவை பின்பற்றுவதாகாது. ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு எண்ணத்திலும் பாபாவை பின்பற்றுவது. அப்படி ஃபாலோ ஃபாதர் ஆகிட்டீங்களா? எப்படி பாபாவுக்கு ஈஸ்வரிய சமஸ்காரம், தெய்வீக சுபாவம், தெய்வீகமான மனோநிலை, தெய்வீக திருஷ்டி சதா இருக்குதோ அதே மாதிரி உங்களுடைய விருத்தி, திருஷ்டி, சுபாவம் சமஸ்காரம் ஆயிடுச்சா? அப்படி ஈஸ்வரிய குணங்களை உடைய தோற்றம் ஆயிடுச்சா? அந்த தோற்றத்தின் மூலமாக பாபாவுடைய குணங்கள், காரியத்தின் வெளிப்பாடு இருக்கணும். அவர்களைத்தான் பாபாவை பின்பற்றுவோர் அப்படின்னு சொல்ல முடியும்.
எப்படி பாபாவின் குணத்தை பாடுறீங்க, வர்ணனை செய்கிறீங்க, அப்படி தன்னிடத்தில் அனைத்து குணத்தையும் தாரணை செய்கிறீங்களா? தன்னுடைய ஒவ்வொரு கர்மத்தையும் பாபாவுக்கு சமானாக்கிட்டீங்களா? ஒவ்வொரு கர்மத்தையும் நினைவில் இருந்து செய்கிறீங்களா? எந்த கர்மத்தை நினைவிலிருந்து செய்கிறீங்களோ அந்த கர்மம் நினைவு சின்னமாக ஆயிடும். அப்படி நினைவு சின்னத்தின் மூர்த்தியாக, அதாவது கர்ம யோகி ஆகிட்டீங்களா? ஒவ்வொரு கர்மமும் யோக யுக்தாக, யுக்தி யுக்தாக, சக்தி யுக்தாக வைப்பதுதான் கர்ம யோகியாகும். அப்படிப்பட்ட கர்ம யோகியாக ஆகிட்டீங்களா? அல்லது அமர்ந்து யோகம் செய்பவர்களாக மட்டும் இருக்கீங்களா? விசேஷமாக அமர்ந்து யோகம் செய்யும் பொழுது மட்டும் யோகியாக, அதாவது யோக யுக்தாக இருக்கீங்களா? அல்லது ஒவ்வொரு சமயமும் யோக யுக்தாக இருக்கீங்களா? கர்ம யோகி, சகஜ யோகி என்று எதனை வர்ணனை செய்கிறோமோ அது நடைமுறையில் இருக்குதா என்ன? அதாவது கடைசியிலும் கடைசி முயற்சி. கர்ம யோகியை கர்மம் தன் பக்கம் கவர்ந்திழுக்க முடியுமா? யோகி தன்னுடைய யோக சக்தியினால் கர்மேந்திரங்களை காரியம் செய்விக்கக்கூடியவராக இருப்பாங்களா? கர்ம யோகிகளை கர்மம் தன் பக்கம் கவர்ந்து இழுத்தால் அவங்கள யோகி அப்படின்னு சொல்லத்தான் முடியுமா? யார் கர்மத்துக்கு வசமாகி கர்மம் செய்கிறாங்களோ அவங்கள என்ன சொல்லலாம்? கர்மபோகி என்று தானே சொல்ல முடியும். யார் கர்மபோகிற்கு வசமாகறாங்களோ அவங்க கர்ம சுமையை அனுபவிப்பதில் நல்ல கெட்ட கர்மத்துக்கு வசமாகறாங்க. சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய நீங்கள் கர்மாதீத் நிலையில் இருக்கீங்க. அதாவது கர்மத்துக்கு அடிமை ஆகல, சுதந்திரமாக இருந்து கர்ம இந்திரங்களை கர்மத்தில் ஈடுபடுத்துறீங்க. நீங்கள் என்ன கற்றுக்கொண்டிருக்கீங்க, எதனை கற்றுக்கொள்வதற்காக செல்றீங்க என்று யாராவது கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்வீங்க? சகஜ ஞானம், சகஜ ராஜயோகம் கற்க செல்றோம் என்று பதில் கூறியிருக்கீங்க இல்லையா? அதனை கற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பது உறுதியாக இருக்குதா? சகஜமான பொருளை தனதாக்கி கொள்வது, தாரணை செய்வது சகஜம்தானே. அதனால தான் இதனை சகஜ ஞானம் அப்படின்னு சொல்கிறீங்க. சதா ஞான சொரூபமாக ஆயிட்டீங்களா? சகஜ ஞானம் அப்படின்னா ஞான சொரூபமாவது கூட சகஜம்தானே.
சதா ஞான சொரூபமாவது இதுதான் பிராமணர்களுடைய தொழில். பிராமணர்களுடைய தொழில் சதா ஞான சொரூபமாவது. தன்னுடைய தர்மத்தில் நிலைத்திருப்பது இயற்கையாக இருக்குது இல்லையா? அதே மாதிரி ராஜயோகத்துக்கு என்ன அர்த்தம் சொல்றீங்க? அனைத்திலும் மேன்மையானது, அனைத்து யோகத்திற்கும் ராஜாவானது. மேலும் இதன் மூலம் ராஜ்யம் பிராப்தியாக கிடைக்குது அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? நீங்கள் அனைவரும் ராஜயோகிகள் தானே? அல்லது ராஜ்யத்தை எதிர்காலத்தில் தான் பிராப்தியாக அடைய போகிறீர்களா? இப்பொழுது சங்கமயுகத்தில் ராஜாவா அல்லது எதிர்காலத்தில் தான் ஆக போகிறீங்களா? யார் சங்கமயுகத்தில் ராஜ்யத்தை அடையலையோ அவங்க எதிர்காலத்தில் என்ன அடைய முடியும்? எப்படி அனைத்திலும் மேன்மையான யோகம் அப்படின்னு சொல்றீங்க? அதுபோல மேன்மையான யோகி வாழ்க்கை வாழ வேண்டும் இல்லையா? முதல்ல தன்னுடைய கர்ம இயந்திரங்களுக்கு ராஜா ஆகிட்டீங்களா? யார் தனக்கு தானே ராஜா ஆகலையோ அவங்க எப்படி உலகத்துக்கு ராஜா ஆக முடியும்? ஸ்தூலமான கர்மேந்திரியங்கள், ஆத்மாவின் சக்திகளான மனம், புத்தி, சமஸ்காரம் அனைத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கீங்களா? அவற்றின் மீது ராஜாவாகி ராஜாங்கம் செய்கிறீங்களா? ராஜயோகி அப்படின்னா இப்பொழுதிலிருந்தே ராஜ்யம் செய்கிறவங்க. ராஜ்யம் செய்யக்கூடிய சமஸ்காரத்தை, சக்தியை இப்பொழுதிலிருந்தே தாரணை செய்கிறீங்களா? எதிர்காலத்தில் 21 ஜென்மம் ராஜ்யம் செலுத்துவதற்கான தாரணை நடைமுறையில் இருக்குதா? சகஜ ஞானம், சகஜ யோகம் மூன்றாவது நிலை வந்துடுச்சா? எண்ணங்களுக்கு நில் அப்படின்னு கட்டளையிட்டா நின்று விடுகின்றதா? தூய்மையான எண்ணம் அவ்யக்த ஸ்திதியில் நிலைத்துவிடு என்று புத்திக்கு கட்டளையிட்டால் அதில் புத்தியை ஸ்திரப்படுத்த முடியுதா? அப்படி ராஜா ஆகிட்டீங்களா? அப்படிப்பட்ட ராஜா யோகிகளாக யார் இருக்காங்களோ அவங்களையே பாபாவை பின்பற்றுவோர் அப்படின்னு அழைக்க முடியும். ராஜாக்கள் தமது உதவியாளர்களாக இருக்கின்றவர்கள் மூலமாக எந்த நேரம் எந்த காரியத்தை விரும்பினாலும் செய்விக்க முடியும் இல்லையா? அதே மாதிரி சங்கமயுகத்தில் விசேஷமான சக்திகள் உங்களின் உதவியாளர்கள். எப்படி ராஜா இந்த காரியத்தை இவ்வளோ நேரத்தில் செய்யுங்க அப்படின்னு தன்னுடைய உதவியாளர்களுக்கு கட்டளையிடுறாரோ, அதே மாதிரி தன்னுடைய சர்வ சக்திகள் மூலமாக தன்னுடைய காரியத்தை சகஜமாக முழுமையாக செய்து முடிக்கிறீர்களா?
அதாவது கட்டளை இடுறீங்களா? எதிர்நோக்கும் சக்தி வந்தால் அதனை ஒதுக்கி விடுகிறீர்களா? சகஜ யோகி அப்படின்னா உங்களுடைய அனைத்து சக்திகளும் முழுமையாக உங்களுக்கு உதவி செய்தா எந்த நேரம் எந்த சக்தி வேண்டுமோ அதனை காரியத்தில் ஈடுபடுத்த முடியுதா? அப்படிப்பட்ட ராஜா ஆயிட்டீங்களா? எப்படி ஆதி காலத்தில் ராஜ்ய சபையில் 8 அல்லது 9 ரத்னங்கள் புகழ் வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. அதாவது சதா சகயோகியாக இருப்பாங்க. அதுபோல 8 சக்திகள் உங்களுக்கு சகயோகிகளாக இருக்குதா? இதன் மூலமாகத்தான் தன்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்க முடியும். இந்த கண்ணாடியில் தன்னுடைய உள்ளத்தையும் உருவத்தையும் பார்ப்பதன் மூலமாக தெரிஞ்சிக்க முடியுது. 6 மாதம் கொடுக்கப்பட்டிருக்குது. அது விநாசத்திற்கான தேதி அல்ல. ஒவ்வொரு சங்கமயுக ராஜாக்களும் தன்னுடைய ராஜ்ய சபையை, அதாவது சகயோகி சக்திகளை எவரடியாக்கி தயார் செய்வதற்காக இந்த நேரம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஏன்னா இப்பொழுதிலிருந்து ராஜ்ய சபைக்கான சமஸ்காரத்தை உருவாக்கலை அப்படின்னா எதிர்காலத்தில் நீண்ட கால ராஜா ஆக முடியாது. 6 மாதத்துக்கான அர்த்தம் புரிந்ததா? தன்னுடைய சகயோகிகளை முன்னால் வைத்து பார்க்கணும். தன்னுடைய எண்ணங்களை நிறுத்தி பார்க்கணும். தன்னுடைய புத்தியை கட்டளைப்படி நடத்தி பார்க்கணும். இந்த முன் ஒத்திகைக்காக 6 மாதம் கொடுக்கப்பட்டிருக்கு. புரிந்ததா? நல்லது. சதா சகஜ ஞான சொரூபம், சதா ராஜ யோகி, நிரந்தர யோகி, அனைத்து சக்திகளையும் தன்னுடைய சகயோகி ஆக்கக்கூடிய பாபாவுக்கு சமமான எண்ணம், சமஸ்காரம் மற்றும் கர்மம் செய்யக்கூடிய அப்படிப்பட்ட சங்கமயுக அனைத்து ராஜாக்களுக்கும் பாப்தாதாவினுடைய அன்பு நினைவுகளும் வணக்கமும். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் வணக்கம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.